ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு சிங்கம் வாழ்ந்து வந்துச்சு. அந்த சிங்கத்தோட பேரு வீரன்னு வச்சுக்கலாம். ரொம்ப வலிமையா இருக்கும், ரொம்ப கம்பீரமா இருக்கும். ஆனா அதுக்கு ஒரே ஒரு பிரச்சனை. அது எந்த அளவுக்கு வலிமையா கம்பீரமா இருக்கோ அந்த அளவுக்கு அது மிகப்பெரிய சோம்பேறி. பெரும்பாலான நேரத்துல மரத்தோட நிழல் நின்று படுத்து தூங்கிக்கிட்டே இருக்கும். எந்த முயற்சியும் எடுக்காம ஏன் இப்ப வேட்டையாடணும், பொறுமையா வேட்டையாடிக்கலாம் அப்படின்னு நினைச்சு படுத்துரும். ஒரு நாள் அந்த வீரன்ற அந்த சிங்கத்துக்கு பயங்கரமா பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மானை துரத்துறதுக்கு முடிவு பண்ணுச்சு. கொஞ்ச தூரம் தான் ஓடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் அதுக்கு களைப்பு வந்துருச்சு. ஐயோ இன்னும் ரொம்ப களைப்பா இருக்கு, சரி இன்னைக்கு வேட்டையாட வேணாம், நாளைக்கு வேட்டையாடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி திரும்பவும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே நாள் போயிட்டு இருக்கு. அந்த சிங்கம் இன்னும் ரொம்ப பலவீனமாகிக்கிட்டே இருந்தது. பசி எடுக்கும், வேட்டையாட முடிவு பண்ணும், ரொம்ப களைப்பாயிடும், உன்னை வேட்டையாடுறத தள்ளி போட்டுட்டே வந்துட்டு இருந்தது. ஒரு நாள் அங்க ஒரு காக்கா வந்துச்சு. அந்த காக்கா ரொம்ப ஞானமுள்ள ஒரு காக்கா. மரத்துக்கு மேல அமர்ந்து, என்ன சிங்கமே ரொம்ப கவலையா இருக்க, சூரியனே வந்துருச்சு, வேட்டைக்கு போலியா, உனக்கு பசிக்கலையா அப்படின்னு கேட்டுச்சு. உடனே அந்த சிங்கம், இல்ல இல்ல, நான் ஒரு சரியான நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், என்னால வேட்டையாட முடியாம இல்ல, இப்ப எனக்கு வேட்டையாட மனசு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அதை கேட்ட அந்த காக்காவுக்கு அந்த சிங்கத்துடைய குணம் நல்லாவே தெரியும். எது சரியான தருணத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கியா, நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன், நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அந்த காக்கா ஒரு கதையை சொல்ல ஆரம்பிச்சது. ஒரு வாட்டி எனக்கு ஒரு நண்பர் இருந்தாரு. ரொம்ப ஒரு குட்டி பறவை தான் அது. அந்த குட்டி காக்காவுக்கு மலையை கடந்து பறக்கிறதுக்கு ரொம்ப ஆசை. ஒவ்வொரு வாட்டி முயற்சி பண்ணும் போதும் இன்னைக்கு ரொம்ப பயமா இருக்கு, நாளைக்கு பண்ணிக்கிறேன், நாளைக்கு நான் இன்னும் ரொம்ப வலிமையா இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி பறக்காமலே இருந்தது. இப்படி ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி பறக்காம இருந்ததுனால அதனுடைய இறக்கைகள் ரொம்ப பலவீனமாச்சு. கடைசியா ஒரு நாள் வந்துச்சு. அது பறக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது அதுக்கு சுத்தமா வலிமையே இல்லை. கடைசியா பறக்க முடியாம கீழே விழுந்து செத்து போச்சு. சரியான நேரத்துக்காக ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருந்தா அவங்களுக்குன்னு இருக்கிற ஒரு இயல்பையே அவங்க இழந்துருவாங்க. அப்புறம் அவங்க நிறைய வாய்ப்பை இழந்துருவாங்க அப்படின்னு அந்த காக்கா சொல்லுச்சு. அதை கேட்ட அந்த சிங்கம், நீ சொல்றது சரிதான் காக்கா, ஆனா பறக்கிறது வேற வேட்டையாடுறது வேற, நான் ஒரு சிங்கம், ரொம்ப வலிமையா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த காக்கா, சிங்கமா இருந்தாலும் சரி பறவையா இருந்தாலும் சரி, செயல்படாம இருந்தா யாரா இருந்தாலும் பலவீனம் ஆவாங்க. வலிமை அப்படின்றது நாளைக்கு வரப்போற விஷயத்துக்காக காத்துட்டு இருக்கிறது கிடையாது. எவ்வளவு பெரிய வலிமையானவனா இருந்தாலும் இன்னைய நாள அவன் எந்த அளவுக்கு பயன்படுத்துறான் அப்படின்றதுதான் இருக்கு. நீ ரொம்ப வலிமையானவன் தான், ஆனா நாள் கடத்திட்ட, அதனால வலிமை இல்லாம இருக்க. நீ இப்படியே அதிக நேரமோ அதிக காலமோ தாமதிச்சிட்டு இருந்த அப்படின்னா உனக்கு இருக்கிற அந்த பசியே உன்னை கொன்னுடும், அந்த பசியே உன்னை பலவீனமாக்கிடும். அதுக்கப்புறம் உன்னால வேட்டையாட முடியாது, ஒன்னதான் நாலு பேர் வந்து வேட்டையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காக்கா பறந்து போச்சு. அப்பதான் அந்த சிங்கத்துக்கு தன்னோட தவறு புரிஞ்சுது. அது முதல் நாள் மானை வேட்டையாடும் போது கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தா அந்த மானை பிடிச்சிருக்கலாம், சாப்பிட்டுருக்கலாம். ஒரு சின்ன சோம்பேறித்தனம், இவ்வளோ கஷ்டப்படணுமான்ற எண்ணத்துல அந்த ஒரு நாளை அது விட்டதுனால அடுத்தடுத்த முயற்சி அதுக்கு தடுமாற்றமா இருந்தது. இன்னும் சொல்ல போனா வலிமை கம்மியாக்கிட்டே இருந்தது. அதை புரிஞ்சுக்கிட்ட சிங்கம் வேட்டைய ஆரம்பிச்சது. அதனோட வலிமை அப்படின்றது நாளைக்கு இல்ல, இன்னைக்கு தான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய பசியை போக்குக்கிச்சு. இந்த கதை சொல்ற நீதி என்ன அப்படின்னா, செயல்படாம இருக்கிறது தான் நம்மளுடைய மிகப்பெரிய பலவீனம். சரியான தருணத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கேன், அப்படி அந்த நேரத்துல காத்திருந்து அடிக்கும்போது என் பவர் என்னன்னு தெரியும், நான் எப்படிப்பட்டவன் என்னன்னு தெரியும் அப்படின்றதுக்காக ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது உங்க இலக்கை நோக்கி போக விடாது, இல்லைன்னா உங்களை பலவீனமாக்கும். நம்ம கிட்ட இன்னைக்கு வலிமை இருக்கு, அதை நாம எப்படி பயன்படுத்தணுன்றதை நம்ம யோசிக்கணும். இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற அந்த வலிமையை நாம ரொம்ப சரியா பயன்படுத்தினா அது நாளைய வெற்றிக்கான முதல் படி அப்படின்றத நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு விஷயத்தை நீங்க தள்ளி போடுறதுக்கு முன்னாடி இந்த கதை கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன்.